ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் தான் சமைச்சேன், சமையல் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா கேரட் பீன்ஸ் பொரியல், அப்புறம் சாப்பாடு, அப்புறம் வந்து தயிர், அது தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்த்தங்காய் ஊறுகாய். இதுதான் இன்றைக்கி என்னுடைய சாப்பாடு, சிம்பிளான சாப்பாடு. ஃப்ரெண்ட்ஸு, நிறைய பேர் வந்து நடிக்கிறாங்க, நாடகம் ஆடுறீங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்களாம் கிடையாது. உண்மையாக எங்கள் வாழ்க்கையில் நடந்ததை தான் நாங்கள் வீடியோ போட்டோம், சரிங்களா? நம்புறவங்க நம்புங்க, நம்பாதவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்துட்டு நிறைய பேர் வந்து எல்லா வீடியோலையும் வந்து அந்த மருந்து டீட்டெயில்ஸ் ஒரு சிலர் கேட்டுருக்காங்க. இப்போ கூட ஒரு கமெண்ட்ஸ் பார்த்த ஒரு பாப்பா வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நான் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன். அந்த மருந்து டீட்டெயில் வந்து கமெண்ட்லேயோ வீடியோலேயோ சொல்ல முடியாது. அந்த டாக்டரே வந்து என்ன சொன்னாங்களாமா, எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் மருந்து தந்துட்டுருக்கோம், நீங்கள் விளம்பரமோ இல்லை ஹாஸ்பிட்டல் பற்றியோ நம்பரோ எதுவும் தந்து நீங்கள் வீடியோ போட்டுறாதீங்கன்னு சொல்லிக்கிறாங்க காயத்ரிகிட்ட. அது என்னங்கிறது நான் உங்களுக்கு தனியாக சொல்கிறேன், எதனால் அப்படி சொல்கிறாங்கன்ட்டு. மருந்து சாப்பிட்டா சைடு எஃபெக்ட்லாம் ஒன்றும் வராதுங்க. எங்கள் சந்தத்துலேயே வந்து நிறைய பேர் சா ரெண்டு பேர் சாப்பிட்டு இப்போ அது குடிக்கிறதே இல்லை. அதுபோக நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்லேயும் பண்ணாங்க, எங்கள் வீட்லேயும் வாங்கி கொடுத்து இப்போ யாரும் குடிக்கிறது இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறீங்க. அதை குடிச்சிட்டு மருந்து சாப்பிட்டு குடித்தோம்னா பயங்கர ஒமட்டல் வருங்க. அது அதுக்கப்புறம் குடிக்கிற எண்ணமே வராதாமா. அதனால் அதையும் மீறி குடித்தாதான் ஏதாவது பாய் பாதிப்பு வரும். சரக்கு அடிக்காத வரைக்கும் அந்த பிரச்சனையும் கிடையாது, சரிங்களா? உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் எங்கள் எங்கள் சேனலுடைய நம்பர் தெரியுமில்லங்க, இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கொரியர் மூலியமாக அனுப்பிச்சி வைக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும், அதுக்காக தான். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.